நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 குடியரசு தின விழா உலகையே மிரள வைக்க போகுது இந்தியா. இந்தியாவோட மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நாளைக்கு ஜனவரி 26 இல்லையா, இந்தியாவோட 77வது குடியரசு தின விழா நடக்க போகுது. டெல்லி கந்தர்வா பாதையில் நம்மளுடைய இந்த பரேடு ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இந்த வருஷம் வழக்கமான அணிவகுப்பு மட்டும் இல்லாமல் சில முக்கியமான விஷயங்களும் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நம்ம ஒரு தெளிவான மெசேஜ் கொடுத்துருக்கோம். ஐரோப்பாவுக்கு ஒரு ரெட் கார்பெட் போட்டு வரவேற்றிருக்கோம் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் இருக்குது. என்னென்ன டீட்டெயிலாக பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, முதல்ல வழக்கம் மாதிரி இந்த வருஷத்தோட தீம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். வந்தே மாதரம் பாடலினுடைய 150வது ஆண்டு அப்படின்னு பார்க்கப்படுது. 1876இல் பங்கிம் சந்திரா சட்டோபாத்யா எழுதின இந்த பாடல் தான் நம்ம சுதந்திர போராட்டத்தோட உயிர் நாடி அப்படின்னு பார்க்குறோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை கொண்டாடுற விதமாக பார்த்தீங்கன்னா, இந்த கந்தர்வா பாதையை முழுக்க 1923இல் வரையப்பட்ட அபூர்வமான ஓவியங்களை வந்து கண்காட்சிப்படுத்தப்படுது அப்படின்னு பார்க்குறோம். வந்தே மாதரம் சுதந்திர தினத்தினுடைய மந்திரம் மற்றும் ஆத்ம நிர்பர் பாரத் வளர்ச்சியினுடைய மந்திரம், இதுதான் வந்து இந்தியா இந்த வருஷத்தோட தாரக மந்திரமாக எடுத்துகிட்டு போகுது. டேய், என்னடா என்னடா சொல்கிற அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வருஷத்தினுடைய இந்தியாவுடைய தாரக மந்திரம் என்ன அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா நம்ம சொல்லணும் இல்லையா, அதுக்கான விஷயத்தை தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன்னு பார்க்கப்படுது. ஓகே, சீஃப் கெஸ்ட் யார் வரா இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பாவே வந்து இந்தியாவில் தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இங்கே தான் ஒரு பெரிய ராஜதந்திரமும் இருக்குது இந்தியாவோடது. பொதுவாக நம்ம எல்லா வருஷமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீஃப் கெஸ்ட் நம்ம வர வைப்போம். அந்த சீஃப் கெஸ்ட் யாராக இருப்பாங்கன்னா, ஒரு நாட்டோட பிரசிடெண்ட்டாக இருப்பாங்க, இல்லை வந்துட்டு பிரைம் மினிஸ்டராக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஆட்களாக இருப்பாங்க. அவங்க வராங்கனாலே அதுக்கு முன்னாடி ஒரு சில அக்ரிமெண்ட்ஸ் அந்த நாடும் கூட நம்ம போட்டிருப்போம் அப்படின்னு பார்க்கப்படுது. அதே விஷயத்தை இந்த முறையும் பண்ணியிருக்கோம். இந்த முறை வந்து ஒரு தலைவர்லாம் கிடையாது, ரெண்டு சீஃப் கெஸ்ட் வராங்க அப்படின்னு பார்க்கப்படுது. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உர்சுலா வான் டெர் லேன் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து வராங்க. இவங்க தான் இந்தியா மற்றும் யூரோப்பியன் யூனியனுடைய ட்ரேட் டீலை வந்து எக்கனாமிக் ஃபார்மில் பேசும்போது மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் அப்படின்னு பேசுவாங்க, ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தோனியோ கோஸ்டோ, இவர் வந்து பிரசிடென்ட் ஆஃப் யூரோப்பியன் கவுன்சில், இவருமே வராரு அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது இந்த ஐரோப்பிய யூனியனுடைய டாப் லெவல் தலைவர் ரெண்டு பேருமே ஒன்றா வர்றது இதுதான் முதன் முறை அப்படின்னு பார்க்குறோம். எதுக்காக அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும், இந்தியா மற்றும் ஐரோப்பியாவுடைய இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து ஒரு வழியாக முடிவுக்கு வந்து நம்ம 27ஆம் தேதி சைன் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால் அவங்க டீட்டெயிலாக இங்கே டிஸ்கஸ் பண்ணி இந்த சைனிங் செரமனிக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த விஷயத்து மூலிமா அதாவது சீனாவுக்கு பதிலாக இந்தியாவை ஒரு பெரிய பார்ட்னராக ஐரோப்பா பார்க்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத வந்து காமிக்குது அப்படின்றத நம்ம இங்கே சொல்ல வரோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்மளுடைய இராணுவ பலத்தை காமிக்கிறோம். இந்த இராணுவ பலத்தில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் மாறி இருக்குது, அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வழக்கமான அணிவகுப்பை விட இந்த முறை இந்த ஒரு பேட்டில் ஃபார்மேஷனை வந்துட்டு நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம் இராணுவத்தில் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் சமீபத்தில் நடந்த மோதலில் பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுத்த அந்த பதிலடி இருக்கு இல்லையா, இதை நினைவுபடுத்தும் விதமாக ஒரு ஸ்பெஷல் டேப்லும் வந்துட்டு இதில் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த புது படைப்பிரிவு, இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் நான் போட்டிருந்தேன். நம்மளுடைய இந்த பைரவ் லைட் கமாண்டோ பெட்டாலியன் அப்படின்னு பார்க்குறோம். இந்த பட்டாலியன் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக அணிவகுப்புக்கு வந்து வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். அடுத்தது வந்து மிருக படை வீரர்கள், இதெல்லாமே நம்ம ஏற்கனவே வழக்கம் போல் வர்றது தான். ஆனால் இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அதாவது இந்த லடாக்கோட பாக்டீரியன் ஒட்டகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய இந்த ஒட்டகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த லடாக் பகுதியில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடியது. அந்த டெரைனெல்லாம் அதுங்க வந்து ஈஸியாக கடந்து போகக்கூடிய ஒரு மிருகங்கள். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோங்க பெட்ரோலுக்காக. ஸோ அந்த ஒரு படைப்பிரிவு வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜான்ஸ்கர் குதிரைகள் வந்துட்டு இதில் நம்ம யூஸ் பண்ணுறோம் முதல் முறையாக இந்த அணிவகுப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சீன எல்லை பகுதியை நம்ம எப்படி வந்து பாதுகாக்கிறோம், பெட்ரோல் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத காமிக்கிற விஷயம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், என்னடா இந்த காலத்தில் வந்து மிருகத்தெலாம் வச்சு நீங்கள் பெட்ரோல் பண்ணுறீங்களா அப்படின்னு நம்ம யாராவது நினச்சோம் அப்படின்னா அது தவறான விஷயம். ஒரு ஒரு விதமான இந்த சீதோஷ்ண நிலைகளுக்கு இந்த மாதிரியான விலங்குகள் வந்து ரொம்ப ஏற்றதாக இருக்கும் மிஷினரி விட. அதனால தான் ட்ரெடிஷ்னலாக நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். வார்னு வரும்போது இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், அங்கே மிஷினரிஸ் தான் பேசுவோம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஜஸ்ட் பெட்ரோலுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இன்றைக்கும் நீங்கள் வந்துட்டு யூகேலாம் போனீங்க அப்படின்னா அங்கே போலீஸே வந்துட்டு யூகே ஆகட்டும் யூஎஸ் ஆகட்டும் போலீஸ்லாம் வந்து குதிரையில் தான் வருவாங்க நிறைய இடங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்தது டிஆர்டிஓனுடைய ஹைப்பர்சானிக் மிசைல் வந்து இதில் காமிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது டிஆர்டிஓ இந்த முறை வந்து ஒரு வெற்றிகரமான ஆயுதத்தை வந்து காமிச்சாங்க. இதை பற்றின வீடியோ நான் போட்டிருந்தேன். இந்த LRASHM அப்படின்னு சொல்லக்கூடிய லாங் ரேஞ்ச் ஆன்டிஷிப் ஹைப்பர்சானிக் மிசைலை வந்துட்டு நம்ம காமிக்கிறோம். இந்த மிசைல் பற்றி ஜஸ்ட் ஒரு 2-3 விஷயம் சொல்லிடுறேன். இது ஒளியை விட கிட்டத்தட்ட 10 மடங்கு வேகத்தில் போகக்கூடிய, அதாவது மார்க் 10 ஸ்பீடில் போகும்னு சொல்கிறோம். எதிரி நாட்டோட கப்பலை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி இது வந்து தாக்கி வச்சிடும். ஒன்ஸ் அந்த கப்பலை நோக்கி நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அமிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களால தடுக்கவே முடியாது. ஏன்னா ஹைப்பர்சானிக் மிசைலை இன்டர்செப்ட் பண்ணுற எந்த ஒரு ஆன்டி டிஃபென்ஸ் சிஸ்டமும் கிடையாது அப்படின்னு பார்க்குறோம். சரி, இது போக அர்ஜுன் டேங்க்ஸ் வழக்கம் போல் நம்ம கொண்டு வர்றது தான். பிரம்மோஸ் ஏவுகணை, அது மட்டும் இல்லாமல் ஆகாஷ் ஏவுகணை, இது எல்லாத்தையுமே நம்ம வருஷம் வருஷம் காமிக்கிறது. இதெல்லாமே இந்தியாவோட சொந்த தயாரிப்புன்றதுனால நம்ம வந்து இதை பரேடில் காமிக்கிறோம். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னா, புதுசாக இந்த பரேடில் வர்றது இந்த சூர்யாத்ரா ராக்கெட் சிஸ்டம் அப்படின்னு பார்க்குறோம். பொதுவாக பினாக்கா தான் நம்ம காமிப்போம். ஆனால் இந்த முறை வந்து சூர்யாஸ்திரா வந்து காமிக்கிறாங்க. இது என்ன சூர்யாஸ்திரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு யூனிவர்சல் லாக்கல் லான்ச் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. தரையிலிருந்து தரையில் இருக்கக்கூடிய இலக்குகளை வந்து ஒரு 300 கிலோமீட்டர் தூரம் வரை போய் தாக்கக்கூடியது அப்படின்னு பார்க்குறோம். பினாக்காவோட ரொம்ப பவர்ஃபுல்லானது, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஷார்ப்பானது. அதாவது டீப் ஸ்ட்ரைக் மற்றும் ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய ஒரு திறன் கொண்ட மிக சொஃபிஸ்டிகேட்டடான ராக்கெட் லான்ச்சர் சிஸ்டம் இது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் சக்திபான் ரெஜிமெண்ட் சொல்லிட்டு அந்த ஒரு புது ரெஜிமெண்ட் அதை அவங்க காமிக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இராணுவத்தினுடைய பீரங்கி படையில் புதுசாக சேர்க்கப்பட்டு கூட இந்த ரெஜிமெண்ட்டை தான் வந்து முதல் முறையாக அணிவகுப்புக்கு வந்து சேர்க்குறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதில் என்ன ஸ்பெஷல், அதாவது ட்ரோனு அப்புறம் கவுண்டர் ட்ரோன் சிஸ்டம் இதில் இருக்கும். எதிரி ட்ரோன்களை அழிக்கிறதுக்கும் நம்ம ட்ரோன்களை வந்து இயக்கவும் இவங்களுக்கு தெளிவாக தெரியும் அப்படின்னு பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் லாய்டர் மிஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது இந்த ஒரு தற்கொலை ட்ரோன் சொல்லுவாங்க, காமகாசி ட்ரோன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, நம்ம எப்படி இந்த இஸ்ரேலோடைய ஹார்பூன் ட்ரோன் யூஸ் பண்ணோம் இல்லையா, அது மாதிரியான காமகாசி ட்ரோன்லாம் இந்த ரெஜிமெண்ட்டில் இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த காமகாசி ட்ரோனை பற்றி நமக்கு தெரியும், வானத்தை சுற்றிட்டே இருக்கும். எப்போ டார்கெட் வருதோ அந்த டார்கெட் மேலே போய் விழுந்து வெடிச்சு அந்த டார்கெட்டை அழிச்சிடும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பர்பஸான ஒரு விஷயம் தான் இந்த லாய்டர் மிஷன் சொல்லப்படுது. அடுத்தது S-400 system, S-400 ட்ரையம்ஃபை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த வருஷம் வந்து அதை வந்து காமிக்கிறோம். எதனால் இதை காமிக்கிறோம்னாக்கா பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் இது வந்து திறன்பட செயல்படுது அப்படின்னு பார்க்கப்படுது. ஒரே ஒரு ஏவுகணை கூட பாகிஸ்தான் செலுத்தினது இங்கே வந்து விழலை, எல்லாத்தையும் வானத்தில் தட்டி தூக்கிடுச்சு இந்த S-400 பார்க்கப்படுது. அதனால் அதனுடைய டேப்லோ வந்து பொதுமக்களுக்கு காமிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஒரிஜினல் சிஸ்டம் வரல, டேப்லோ காமிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரோபாட்டிக் முல்ஸு மற்றும் யூஜிவின்னு சொல்லக்கூடிய அன்மேன்டு கிரவுண்ட் வெஹிக்கிள்ஸ் வந்துட்டு இதில் காமிக்கிறாங்க. ரோபாட்டிக் முல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 கால் இருக்கக்கூடிய ரோபோஸ் இது. கரடுமுரடான மலைப்பகுதியில் வந்துட்டு போகக்கூடியது. வீரர்களுக்கு தேவையான மருந்து மற்றும் உணவுகள் இது மூலியமாக எடுத்துகிட்டு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் இது மேலே துப்பாக்கியும் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி இதை வச்சு ஷூட்டும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ரஷ்யன் உக்ரைன் வாரில் கூட இந்த மாதிரி முல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்மேன்டு கிரவுண்ட் வெஹிக்கிள்ஸ் வந்து நிறையா யூஸ் பண்ணுறாங்க, அன்மேன்டு ட்ரோன்ஸை யூஸ் பண்ணுறாங்க, கம்மகாசி ட்ரோன்ஸை யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாமே பார்த்து தான் நம்மளும் வந்து மாறிட்டே வந்துட்டு இருக்கோம். ஏன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளோட ஆர்மியை நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்மளுடைய ஆர்மி ஜெனரல் சொன்ன மாதிரி ரஷ்யா உக்ரைன் வார் தான் ஒரு லிவிங் லேப் அப்படின்னு சொன்னார். அங்கே என்ன நடக்குது அதை வச்சு நம்ம அது என்னென்னலாம் அவங்க பண்ணுறாங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி இமீடியட்டாக வந்து இந்தியன் ஆர்மி எல்லாத்தையுமே அடாப்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதை காமிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயம். அடுத்து வழக்கம் போல் கலாச்சார விஷயங்கள்லாம் வருது. இராணுவ பலம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கலாச்சாரத்தினுடைய விஷயத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட 30 அலங்கார ஊர்திகள் வந்து வருது அப்படின்னு பார்க்கணும். இந்த டேப்லூ இருக்கு இல்லையா, அது வருது. அது மட்டும் இல்லாமல் அதில் 17 மாநிலங்கள் கலந்துக்கிறாங்க, 13 அமைச்சகங்கள் வந்து இதில் கலந்துக்குது அப்படின்னு பார்க்குறோம். சுமார் 2500 கலைஞர்கள் வந்து ஒன்றா சேர்ந்து வந்தே மாதரம் தீமில் வந்து டான்ஸ் ஆட போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னாக்கா இந்த சிம்ரன் பாலா மற்றும் கேப்டன் சமீரா போன்ற பெண் அதிகாரிகள் தான் வந்து ஆண்களினுடைய படைப்பிரிவை வந்து வழிநடத்துறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. மெயின் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்ரன் பாலான்றவங்க ஒரு காஷ்மீரை சேர்ந்த இராணுவ அதிகாரி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ ஜென்ரலைஸ்டாக ஒரு நம்ம இந்த 2026 நம்மளுடைய 77வது குடியரசு தின விழாவில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்ற விஷயத்த ஒரு ஜென்ரல் திங்ஸை நான் கொடுத்துருக்கேன். நாளைக்கு கண்டிப்பாக பேரட் பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வருஷம் வருஷம் நான் பேரட் பார்ப்பேன். அருமையான ஒரு விஷயங்கள் இதில் நடக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. குடியரசு தின பார்த்தீங்கன்னா வெறும் அணிவகுப்பு மட்டும் கிடையாது, இது ஒரு புதிய இந்தியானுடைய எழுச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இராணுவம், ராஜதந்திரம், கலாச்சாரம், இதை மூணுலேயும் இந்தியா தான் கிங் அப்படின்னு நம்ம காமிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் இது அப்படின்னு பார்க்கப்படுது. ஓகே மக்களே, நீங்கள் நினைக்கலாம், என்னடா நீ எப்போ பாரு இந்தியா பற்றி பெருமையாகவே போட்டுட்டு இருக்க, அப்போ இந்தியாவில் குறையே இல்லையா, எல்லாமே பெருசாக பெருசாகவே பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக நம்ம நாட்டை பற்றி நம்ம தான் பெருமையாக பேசிக்கணும். உள்ளுக்குள்ளே சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியன் ஆர்மியோட சொஃபிஸ்டிகேஷன், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய வெப்பனரிஸு, அது கூட கம்பேர் பண்ணும்போது இப்போ சைனா கொஞ்சம் பெட்டராக கூட இருக்கலாம், அமெரிக்கா ஃபார் ஃபார் பெட்டராக இருக்கலாம். ஆனால் நம்ம நாடு அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப வருஷம் அடிமைத்தனம் பட்டு இருந்துட்டோம். ரொம்ப வருஷம் ஒரு சில அரசியல் கட்சிகள் வந்து நம்மளுடைய ஆர்மியை சொஃபிஸ்டிகேட்டடாக மாற்றலை. அவங்களுக்கு எல்லாமே ஹியூமன் பீயிங்ஸ் தான். நம்ம ஆட்கள் மாதிரி ஒரு திறன்பட செயல்படக்கூடிய ஆட்கள் உலகத்திலே கிடையாது. பயங்கரமான ஒர்க் ஃபோர்ஸ் இந்தியாவில் தான் இருக்குது. ஆனாலும் அவங்களுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம வந்து கொடுக்க தவறிட்டோம். ஆனால் இன்றைக்கி அது நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் ஒரு சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீரில் போராடிட்டு வந்த நம்மளோட இந்தியன் ஆர்மி, பிஎஸ்எஃப் இவங்களெல்லாம் எடுத்து பாருங்கள். அவங்களோட பிக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ இருக்கிற இந்தியன் ஆர்மி ஒரு பிஎஸ்எஃபோட பிக்சர் எடுத்து பாருங்கள், எந்த அளவுக்கு அவங்க வந்து சொஃபிஸ்டிகேட்டடாக இருக்காங்க, எந்த அளவுக்கு ஆர்ம்டாக இருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ நம்ம வந்து நேட்டோ ஃபோர்ஸஸ்க்கு இணையான ஒரு தரத்துக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கப்படுது. நிறைய ப்ரைவேட் செக்டர்ஸ், பெங்களூரில் இருக்கக்கூடிய கம்பெனிகள், நிறைய கம்பெனிகள், பல ஏரியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிகள், வெளிநாடுகளுடைய ஜாயின்ட் வெஞ்சரில் நம்ம ஆர்மிக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஃபாஸ்ட் ட்ராக் பீரியடில் அவங்களுக்கு கையில் எல்லாமே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதனால தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் திறன்பட நம்ம வந்து அவங்கள நெத்திலே அடித்தோம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஓகே மக்களே, ஸோ கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புறேன். நாளைக்கு மறக்காமல் எல்லாருமே இந்த அணிவகுப்பை பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. Thank you, bye, Jai Hind.